திருச்செந்தூர் முருகன் ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி சரவணபவ பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய காணொளி ரிஷப ராசிக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும், வரமா சாபமா, யோகமா இல்ல துரதிருஷ்டமா, இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்கிறோம். முதல்ல இந்த சனிப்பெயர்ச்சி எப்ப அப்படின்னா இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இந்த சனிப்பெயர்ச்சி. இது வரைக்கும் சனி வந்து உங்களுடைய ரிஷப ராசிக்கு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் இடத்துல சனி பகவான் இருந்தார். பத்தாம் இடத்துல இருந்து பல பட்டங்களையும் பதவிகளையும் சில பேர்த்துக்கு வாங்கி கொடுத்திருக்கார். அப்படிப்பட்ட ஒரு சனி பகவான் உப்ப பயிற்சியாகி உங்களுடைய பதினொன்னாம் இடமான லாபஸ்தானத்துக்கு வர்றார். நல்லா புரிஞ்சுக்கங்க, எப்பயுமே சனி பகவான் நம்முடைய ஜாதகத்துல மூணாம் இடத்துலையும் ஆறாம் இடத்துலையும் பத்தாம் இடத்துலையும் பதினொன்னாம் இடத்துல வந்தாவே அது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம், யோகம், ஒரு கொடுப்பினை அப்படின்னு நம்ம தாராளமா சொல்லிடலாம். அப்ப பதினொன்னாம் இடத்துல இந்த சனி பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு, அதே மாதிரி உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கிறாரு, அதே மாதிரி உங்களுடைய எட்டாம் இடத்தையும் பார்க்கிறாரு. அப்ப சனி இருக்கிற இடத்திற்கு ஒரு நல்ல யோகத்தையும் அவர் பார்க்கக்கூடிய இடத்திற்கு சிறிய சோகத்தையும் வாரி வழங்குவார். இதுதான் லாஜிக். அப்ப இருக்கிற இடம் என்னடா, பதினொன்னாம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார் இருக்கிறார். அப்ப லாபத்தை அவர் வாரி வழங்கணுமா வழங்கக்கூடாதா? நூறு சதவீதம் லாபத்தை அவர் வாரி வழங்கியே தீர்வார். எதன் ரீதியாக லாபத்தை வாரி வழங்குவார், இதுதான் கேள்வி. அப்ப ஒன்பதாம் இடம் பத்தாம் இடத்த அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கார். ஒன்பதாம் இடத்தின் மூலமாக லாபத்தை வாரி வழங்குவார். ஒன்பதாம் இடம்னா என்ன? நீண்ட நாட்களாக சொத்து பிரச்சனை, இல்ல தந்தை தனக்கு கொடுக்க வேண்டிய சொத்தை கொடுக்கல, இல்ல சொத்து பிரிக்கல. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வரக்கு சொத்து தந்தை மூலம் சொத்துக்கள் இருந்தா கண்டிப்பா அந்த சொத்தை பிரிச்சு கொடுத்து உங்களுக்குன்னு ஒரு முதலீடு சொத்துக்களை உருவாக்க கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான ஒரு அதிர்ஷ்டமான நேரம். அடுத்தது, நீண்ட தூர பயணங்கள் போகணும்னு யாராச்சும் நினைச்சிட்டு இருப்பாங்க. சார் நான் வெளிநாடு போகலான்னு இருக்கிறேன், வெளியூர் போகலான்னு இருக்கிறேன், என்னுடைய கனவு, என்னுடைய லட்சியம் நிச்சயமாக ஈடேறுங்க, அதுல எந்த மாற்றமே இல்லை. உயர்கல்வி படிச்சு தொழிலுக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு நிச்சயம் ஒரு தொழில் அமைச்சு கொடுத்தே தீர்வார் இந்த சனி பகவான். அதன் மூலம் உங்களுக்கு நல்ல வருமானம், அதன் மூலம் ஒரு நல்ல லாபம், அதனுடன் ஒரு நல்ல மதிப்பு உங்களுக்கு உருவாகக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். இந்த நேரத்தை நாம் தவற விடக்கூடாது. இந்த நேரத்துல தான் நீங்க தொழில்ல அடுத்த உயர்நிலைந்த நிலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு. இந்த நேரம் இந்த சனி பெயர்ச்சி இருக்கிற ஸ்டேஜில் இருந்து கொஞ்சம் உங்க தொழில்ல கண்ணும் கருத்தமா இருந்துட்டீங்கன்னா இருக்கிற தொழிலிருந்து அடுத்த ப்ரொமோஷனுக்கு போய் அதன் மூலம் உங்களுடைய ஆசையை நிறைவேற்றக்கூடிய ஒரு உயர்ந்த நிலைக்கு போக போறீங்க. இது அற்புதமான நேரம். இதை நம்ம வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். இதுல என்னன்னா இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இந்த சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அப்ப எட்டாம் இடத்த அதிபதியோட நட்சத்திரத்திலும் பதினொன்னாம் இடத்த அதிபதியோட நட்சத்திரத்துல பயணிக்கக்கூடிய இந்த ஒரு ஒரு மாதம், இந்த ஒரு இந்த ஒரு மாதம் ஒரு ஒரு பத்து நாள் முன்ன பின்ன இந்த காலகட்டத்துல மட்டும் கொஞ்சம் கவனம். எதுல கவனம்? பணம், காசு, கொடுக்கல் வாங்கல், நம்பிக்கை, நாணயம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை இந்த ஜாத இவங்க கடைபிடிக்கணும். ஆயுள் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் பிடிக்கணும், கடைபிடிக்கணும். உடம்பு உணவு செரிமானம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். யார்கிட்டயாச்சும் இந்த காலகட்டங்கள்ல பணம் கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தா பக்குவமா சாதகமா பேசி பண்ணுங்க. கொஞ்சம் அதிகார தோரணை இந்த காலகட்டங்கள் மட்டும் காட்ட வேண்டாம். காட்டின அப்படின்னா கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் எட்டாம் இடமான அசிங்கம், அவமானம், கொஞ்சம் வர வேண்டியது தாமதமாகிறது, இப்படியெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுத்துரும். அதே பாருங்க, இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வருட இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஒரு மாத காலகட்டங்கள் இந்த முன்னப்பின்ன தான் நான் சொல்றேன், இந்த தேதி போட்டிருக்கு, நீங்க பாத்துக்கலாம். இந்த காலகட்டங்கள் வரைக்குமே சனி உத்தரட்டாதி நட்சத்திரத்துல உங்களுடைய நட்சத்திரத்திலேயே, அதாவது சனி தன்னுடைய நட்சத்திரத்திலேயே பயணிக்கிறார். அப்ப உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பத்தாம் இடத்த அதிபதியோட நட்சத்திரத்திலேயே பயணிக்கிறார். இது வந்து பொன்னான நேரம். இந்த வாய்ப்பை சொன்னாங்கல்ல, போனாலும் கிடைக்காது வந்தாலும் கிடைக்காது, இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த வாய்ப்பை நம்ம தவறவே விடக்கூடாது. யார் யார் தவற விடக்கூடாது? குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும். கல்விக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல கல்வி அமைப்பு கொடுக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு ஒரு தொழில் ரீதியான வெற்றியை கொடுக்கும். விவசாயம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு விவசாயம் நல்லா இருக்கும், வெள்ளாமை நல்லா வரும். அதே மாதிரி அரசு துறை சார்ந்த விஷயங்களுக்கு, அதாவது வந்து ஒரு அரசியல்வாதிகளுக்கு, அதாச்சும் இந்த ராசியில் இருக்கக்கூடியவங்க ஒரு அடுத்தது பிரசிடண்ட் எலெக்ஷன், ஒரு மெம்பர் எலெக்ஷன், ஒரு கவுன்சிலர், வார்டு கவுன்சிலர், இந்த மாதிரி அதுக்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே இவங்களுக்கு தேடி வரக்கூடிய சூழ்நிலை. இந்த நேரத்துல ஒரு பட்டம், பதவி, பேரு, புகழ், உங்களுக்குன்னு ஒரு அந்தஸ்து, உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம், உங்களுக்குன்னு ஒரு கௌரவம், ஒரு தனித்தன்மையா விளங்கக்கூடிய ஒரு பொன்னான நேரம்னா இந்த காலகட்டங்களை நீங்க எழுதி வச்சுக்கலாம். எந்த மாற்றமும் இல்லை. அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் ரேவதி நட்சத்திரத்துல பயணிக்கிறார். ரேவதி அப்படிங்கிறது புதனுடைய நட்சத்திரம். அப்போ உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்த அதிபதியோட நட்சத்திரத்திலையும் ஐந்தாம் இடத்த அதிபதியோட நட்சத்திரத்துல பயணிக்கிறார். நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டா இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு இருபத்தாறு வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல சனியோட நட்சத்திரத்துல பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள் நீண்ட காலமாக ரிஷப ராசி ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை காலதாமதமாகுது, இல்லை குழந்தையுடைய கரு உற்பத்தி ஆகி உற்பத்தி ஆகி களைஞ்சு போகுது, பய கவலையே வேண்டாம், விட்டுருங்க. கண்டிப்பா இந்த வருஷம் குழந்தை பாக்கியம் நிச்சயமா உண்டு. ஒரு நீதிமான் உங்க வயிற்றுல பிறந்தே தீர்வார். ஒரு நேர்மையான ஒரு நல்ல ஒரு குழந்தை உங்க வய வயிற்றுல ஜீவனமாக பிறக்க போகுது. உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் அற்புதமா இருக்கும், மாற்றமே இல்லை. கர்மகாரகன் கொடுத்தே தீர்வார். கர்மகாரகன் புத்திரஸ்தானத்தை பார்த்தால் கண்டிப்பா புத்திரத்தை கொடுத்தே தீர்வான். இது இறைவன் இட்ட கட்டளை, அதுல மாற்றமே இல்லை. குழந்தைக்கு ரொம்ப காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். சில பேர் காதல் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் என்னடா நாங்க எல்லாமே எங்க குடும்பத்துல எல்லாமே சம்மதிக்கிற மாதிரி இருக்குது, ஆனா இன்னும் கே மேரேஜ் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றாங்களே அப்படின்னா இந்த காலகட்டங்கள்ல நான் சொல்லக்கூடிய சனியோட நட்சத்திரத்தில் போகக்கூடிய காலகட்டத்துல காதல் திருமணங்கள் நிறைய கைகூடக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அடுத்தது உழைப்பில்லாமல் வருமானம் செய்யக்கூடியவங்க, அதாவது புரோக்கர்ஸ், நில ரியல் எஸ்டேட் பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் தொழில் ரீதியான வெற்றி, விவசாயம் சார்ந்தவங்களுக்கு ஒரு வெற்றி, இதெல்லாமே கொடுக்கும். அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்க, சினிமா துறையில் இருக்கிறவங்க, நடனம், நாட்டியம், கலைத்துறை, டோட்டலா கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இது ஒரு பொன்னான நேரம். நீண்ட நாட்களாக ஒரு சினிமா, ஒரு நாடகம், இல்லை ஒரு டான்ஸு, இந்த மாதிரி துறையில நான் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சாதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த நேரம் சூப்பரா இருக்குது. அதை நம்ம வாய்ப்பை தாராளமாக பயன்படுத்திக்கலாம், அதுல மாற்றமே இல்லை. பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் புதனுடைய நட்சத்திரத்துல போறார். அப்ப இந்த புதன் ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியும் அஞ்சாம் இடத்துக்கு அதிபதியும் இந்த காலகட்டங்கள்ல மட்டும் இந்த லவ் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடக்கூடிய அந்த ஆண் பெண்கள் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. இந்த நேரங்கள் சனியோடைய பார்வை பார்க்கறதுனால, ஏன்னா அவர் ரெண்டு அஞ்சு கூடியவர், காலச்சக்கரத்துக்கு ஆறாம் இடத்த அதிபதி, அதையும் பார்த்துக்கணும். அப்ப இந்த நேரத்துல தான் வம்பு வழக்கு, தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத கொஞ்சம் சின்ன சின்ன கெட்ட பேரு, சின்ன மன வருத்தம், சங்கடம், இதெல்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு. அப்ப இந்த நேரத்துல தான் உங்களுடைய காதலா இருக்கட்டும், உங்களுடைய திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், ரெண்டு பேர்த்துக்குள்ள அட்ஜ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போகணும், விட்டு கொடுத்து போகக்கூடிய வாழ்க்கையை வாழ கத்துக்கணும் இந்த காலகட்டத்துல. இந்த புதனுடைய நட்சத்திரத்துல போகும் பொழுது தேவையில்லாத ஆடம்பரங்களை தவிர்த்து கொள்ளணும், அதிக செலவினங்களை குறைத்து கொள்ளணும். தேவையில்லாம என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கை தரத்தை நடத்துக்கணும். தேவையில்லாத பொருட்களை நான் அதை வாங்குறேன் இதை வாங்குறேன் அப்படிங்கக்கூடிய விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும். அப்படி எச்சரிக்கையோடு இருந்தா சனி மேக்சிமம் பெரிய அளவுக்கு தொந்தரவு பண்றதுக்கு நம்மளுக்கு வாய்ப்பே இல்லை.
அப்ப இந்த சனி பெயர்ச்சி ரிஷபராசிக்கு நல்லா இருக்கானா? ரிஷபராசிக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குது, அதுல மாற்றமே இல்லை. ஆனா சில காலகட்டங்கள்ல பயணிக்கக்கூடிய நேர காலங்கள் சு- கொஞ்சம் மோசமா இருக்குது. ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்துல இந்த சனி பகவானுக்கு இது ஏதாச்சும் ரொம்ப மோசமா கெட்டு போய்க்குது இருந்தா அப்ப என்ன பண்ண முடியும்? அப்ப சனியினால கொஞ்சம் சிரமங்களை அனுபவி அனுபவிக்கணும். அப்ப அனுபவிக்கணும்னா சனியோடைய தாக்கத்திலிருந்து குறைத்து கொள்ள ஏழை எளியவர்களுக்கு, வயதானவர்களுக்கு நம்மளால என்ன முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணணுமோ அந்த உதவி பண்ணணும். அதே மாதிரி சனி பதினொன்னாம் இடத்துல இருக்குது. பதினொன்னாம் இடம் என்ன? முழங்கால், மூட்டு முழங்காலும்பாங்க. அப்போ நிறைய பேர்த்துக்கு இந்த மூட்டு முழங்கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏதாச்சும் இந்த மூட்டு முழங்கால் ஆப்ரேஷன் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச சப்போர்ட் ஏதாச்சும் நீங்க பண்ணுங்க. அப்படி பண்ணீங்கன்னா இந்த சனியோடைய தாக்கம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு வராது. மொத்தத்துல இந்த சனி பயிற்சி ரிஷபராசிக்கு ஒரு நல்ல வரம், நல்ல பொக்கிஷம் அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த அழகான இந்த ரெண்டரை வருஷத்தை நீங்க அழகா அற்புதமா உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிறது உங்க கையில் இருக்குது. நீங்க அழகா அமைச்சு மேல் மேலும் இந்த சனி பயிற்சி உங்களுக்கு ஒரு யோகமான பயிற்சியா மாறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. வாழ்த்துக்கள், வணக்கம்.